தமிழ்நாட்டுல கொஞ்சம் கொஞ்சமா மழை தீவிரம் குறைஞ்சிட்டே வர மாதிரி இருக்குங்கன்னு சொல்லி சில பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. கண்டிப்பா நம்ம இந்த வானிலை அறிக்கையில பார்க்கலாம். ஏன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெயிலுடைய ஆட்டம் கணிசமாக பகல் நேரங்கள்ல தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. இனி வரும் நாட்களிலும் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்குமா அல்லது மீண்டும் மழை பொழிவு தீவிரமாகுமா என்பது குறித்து மிக விளக்கமான தகவல் இதுல நம்ம கொடுத்திருக்கிறோம். நிறைய பேர் தொடர்ந்து என்னங்க வெயிலுடைய தாக்கம் அதிகமாயிட்டே இருக்கு, மழை வாய்ப்புலாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வர மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அதுதான் இல்லைங்க. இப்ப அடுத்து வரும் நாட்கள்ல எந்தெந்த தேதிகள்ல கனமழை வரும் அப்படிங்கிறத நீங்க மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப அடுத்து வரக்கூடிய நம்ம அடுத்த சுற்று மழை பொழிவுக்குள்ள நம்ம போக போறோம். ஏற்கனவே கடந்த சில நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை தீவிரமாகி வந்த நிலையில இப்ப அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை தொடர்ந்து பதிவாக போகிறது. எந்த தேதியில ஆரம்பித்து எந்த தேதியில முடியும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் கனமழை ஆட்டம் இன்னும் முடிவடையவில்லை, இனிதான் ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடும். அதனால வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கு. 37 degree Celsius, 39 degree Celsius, 40 degree செல்சியஸ்லாம் ஒரு பக்கம் நமக்கு வந்து பதிவாகி வந்த நிலையில இந்த மாதம் ஆரம்பித்தது முதலாகவே பரவலாக நிறைய இடங்கள்ல கனமழையும் சில இடத்துல மிக கனமழையும் புரட்டி போட்டதை நம்ம பார்த்தோம். ஆனா அடுத்து வரக்கூடிய தேதிகளிலும் இதே மழை வந்து தொடரப்போகிறது. அதனால இன்னும் ஒரு 2-3 நாட்கள் மழை வந்து பகுதியா பதிவானாலும் அடுத்து வரும் நாட்கள்ல ரொம்ப தீவிரமான மழை இருக்கும். தேதிகள் குறித்து கொள்ளுங்க. இனி வரும் நாட்கள் மே 13ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களில் மீண்டும் கனமழை அதிகரிக்க போகுது. எப்படி நமக்கு இந்த மே மாதத்துல முதல் வாரங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புலாம் நிறைய இடங்கள்ல அதிகரிச்சதோ அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய வாரங்களுக்கும் இதே மழை தொடரப்போகுது. மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் இந்த மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். இன்னும் ஒரு 2 நாட்கள், அதாவது அடுத்து வரக்கூடிய ஒரு 24 மணி நேரம் வரைக்கும் பகுதியான மழை மட்டும் தமிழ்நாட்டில் பதிவாகும். அதுக்கப்புறம் மே 13, 14ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. அதனால மீண்டுமாக ஒரு கனமழையினுடைய தீவிரத்துக்குள்ள நம்ம போக போகிறோம். என்னதான் நம்ம வந்து அக்னி நட்சத்திர காலகட்டங்கள் இருந்தாலும் பகல் நேரங்களில் சில மாவட்டங்களில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருந்தாலும், ஏன்னா எல்லா மாவட்டங்களுமே நமக்கு வந்து 40 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாகிறது கிடையாது. ஓரிரு மாவட்டங்களில் 38 டிகிரி செல்சியஸ், 39 டிகிரி செல்சியஸ் அந்த மாதிரி நமக்கு பதிவாகிட்டு இருக்கு. பெரும்பாலான மாவட்டங்கள்ல இப்போ பகல் நேரங்கள்ல சில பகுதிகளில் வானம் மேகமூட்டமாகவும் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக மட்டுமே இருக்கு. இனி அடுத்து வரும் நாட்களிலும் நமக்கு வந்து மாலை இரவு நேரங்களில் பலத்த மழை மற்றும் சூறாவளி காற்றும் ஒரு சில மாவட்டத்தில் வீச வாய்ப்பு. இந்த சூறை காற்று அப்படிங்கிறது எங்கெல்லாம் இருக்குன்னா வட தமிழக உள் மாவட்டத்தில் அதிக வாய்ப்பா இருக்கு. அடுத்து வரும் நாட்கள்ல வட தமிழக உள் மாவட்டத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். நமக்கு இந்த மே 13 வர வரைக்கும், அதாவது அதுவரை மழை பகுதியாகவே, அதுவரைனா இந்த மே 13 வர வரைக்கும் நமக்கு பகுதியான மழை பொழிவா இருக்கும். ஒரு சில இடத்துல மிதமான மழை, கனமழைன்னா ஆங்காங்கே மட்டும் பதிவாகிறதா இருக்கும். அதுக்கப்புறம் 13ஆம் தேதிக்கு பிறகு பல்வேறு மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எல்லாமே அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே நமக்கு எங்க ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பா சொல்றோம். தென்மேற்கு பருவமழையும் விரைவில் தொடங்குவதால் வெயிலின் ஆட்டம் சில நாட்களுக்கு சற்று குறைவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது. அதனால வெயிலுடைய ஆட்டம் பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாவட்டத்தில் கண்டிப்பா குறையும். ஏன்னா இந்த தென்மேற்கு பருவமழையும் விரைவில் நம்ம இந்த வருஷம் நம்ம சொல்லியிருக்கிறோம் சீக்கிரமாக நமக்கு பருவமழை தொடங்கிரும் அப்படின்ட்டு. இந்த பருவமழையும் நமக்கு ரொம்ப சீக்கிரமா வர்றதுனால ஓரளவுக்கு நமக்கு வெயிலுடைய ஆபத்திலிருந்து நம்ம கணிசமா தப்பிக்க முடியும். இருந்தாலும் பகல் நேர வெப்பநிலை ஒரு பக்கம் இருந்தாலும் மாலை, இரவு மற்றும் நள்ளிரவில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழையும் கண்டிப்பாக பதிவாகும். ஒரு சில மாவட்டத்தில் கணிசமாக பகல் நேர வெப்பநிலையும் சற்று குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால எல்லா நாளுமே நமக்கு வந்து 40 டிகிரி செல்சியஸ், 41 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது இருக்க போறதில்லை. ஒரு சில நாட்கள் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் மழை பொழிவு கூட பகல் நேரங்கள், மாலை நேரங்களிலும் அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பரவலாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை தீவிரமாகி வரும் நிலையில் வரும் நாட்களிலும் இந்த மழை பொழிவு கண்டிப்பாக தொடரக்கூடும். ஏன்னா இப்போ வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய மே 3வது வாரத்திலும் மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கிறது. ஏன்னா இங்க வந்து நமக்கு மழை தீவிரம் குறைய போறதில்லை, மீண்டும் மீண்டும் மழை வந்து கொண்டே தான் இருக்கும். அதனால சில நேரங்கள்ல மழை வராததை பார்த்துட்டு சரி அவ்வளவுதான் போல இருக்கு, மழையெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் அடுத்த 2 வாரம் வெயில் செம்மையா வரப்போகுது அப்படின்லாம் சொல்லி நீங்க கனவு காண தேவையில்லை. மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. அதுல பலத்த சூறாவளி காற்று ஈரோடு, திருப்பூர் போன்ற மாவட்டங்கள் சூறை காற்றுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்பும் அடுத்து வரக்கூடிய மே 3வது மற்றும் 4வது வாரத்திலும் அதிகமா இருக்கு. அதனால மழை வராததை பார்த்தோ இல்ல வெயில் கொஞ்சம் அதிகமா தெரியறதை பார்த்தோ நம்பி ஏமாந்து போயிடாதீங்க. மழையும் கண்டிப்பா காத்திருக்கு அப்படிங்கிற தகவலையும் மிக தெளிவா நம்ம சொல்லிட்டோம். உள் மாவட்டங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்துக்கோங்க. நல்ல ஒரு மழை பொழிவுகள் இனி வரும் நாட்களிலும் உண்டு. அடுத்ததாக தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில கடந்த 24 மணி நேரமாக சில பகுதிகளில் மட்டும் மழை பதிவாகிட்டு சில இடங்கள்ல மழை இல்லாம இருக்கிறது. ஆனா அடுத்த வாரத்துல நமக்கு நிறைய இடங்கள்ல தென் மாவட்டத்துல நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிடும். மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு அடுத்த வாரத்திலிருந்து நமக்கு மழை பொழிவுகள் கணிசமாக அதிகரிக்க போகுது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருந்துக்கோங்க. தென் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவுகள் கணிசமாக அதிகரிச்சிடும். விருதுநகரினுடைய மேற்கு பகுதிகள் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், அதுக்கப்புறம் மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள் இது போன்ற பல இடங்களுக்கும் நம்ம கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா அதிகரிக்கும். விட்டு விட்டு நமக்கு மழை இருக்கும். அதாவது பகுதியான மழை பொழிவாக இந்த மே 13, 14 வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் மாவட்டம் முழுவதுமாக பல்வேறு பகுதிகளில் மழையும் ஆரம்பிச்சிடும். ஆனால் மழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் 100% அப்படியே ஓய்வு கொடுக்கல. கொஞ்ச நேரங்கள் அல்லது கொஞ்ச நாட்கள் அப்படியே ஓய்வு கொடுக்குற மாதிரி தெரிஞ்சாலும் மறுபடியும் கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக பல இடங்களிலும் தொடங்கிரும். மே 13, 14 வரைக்கும் ஒரு 8 மாவட்டங்கள், 10 மாவட்டங்கள்னு பகுதி பகுதியாக நமக்கு வந்து பதிவாகும். அதுக்கப்புறம் நிறைய இடங்கள்ல மாவட்டம் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பும் அதிகரிச்சிருக்கிறது. அதனால அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் மழை சும்மா விட போறது கிடையாது. தஞ்சை, திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள் டெல்டா மாவட்டத்திலும் கனமழை சும்மா இருக்க போறதில்லை. இங்கேயும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்க போகிறது. பல இடங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அதிகரிக்கும். டெல்டா மாவட்டத்தில் மிதமானதிலிருந்து கனமழைக்கான வாய்ப்பு அதிகம். அதாவது மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த மிதமானதிலிருந்து கனமழை டெல்டாவிலும் கண்டிப்பாக பதிவாகும். கிட்டத்தட்ட பாருங்க, தமிழ்நாட்டில் ஒரு 80% வரைக்கும் அடுத்த வாரம் நமக்கு மழை இருக்க தான் போகுது. டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற உங்களுக்கும் நமக்கு வந்து விட்டு விட்டு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். ஏன்னா பருவமழை பொறுத்த வரைக்கும் சீக்கிரத்தில் தொடங்க இருக்கிறதுனால தமிழ்நாட்டிலும் அவ்வப்போது பரவலாக நமக்கு மழை பெய்து கொண்டேதான் இருக்கும். முற்றிலுமாக ஓய்வு கொடுக்கவில்லை. சில நேரங்கள் ஓய்வு கொடுத்திருந்தாலும் மீண்டும் கனமழை தொடங்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பகல்ல வெயில் கண்டிப்பா இருக்குங்க. இந்த பகுதிகள் மாற்றமே கிடையாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த இடங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பகல் நேரங்களில் 38 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 39 வரைக்கும் அடுத்து வரும் நாட்கள்ல கண்டிப்பா வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருக்கும். ஆனா அதே சமயத்தில் பகுதியாக மிதமான மழையும் உறுதியாக நமக்கு வந்து பதிவாகும். ஏன்னா கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டத்துல ஒரு சில இடங்கள் கடந்த சில நாட்களாக பரவலாக நமக்கு அவ்வப்போது மழையும் கிடைச்சி வருது. இதே மாதிரிதான் அடுத்த வாரமும் இருக்கும். பகல்ல வெயில் காணப்படும். ஒன்று இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவிலும் வட தமிழக கடலோரங்களில் பரவலாக மழை வாய்ப்புகளையும் எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து எந்தெந்த தேதிகளில் இந்த தீவிரமான மழை பொழிவுகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக சொல்லிடுறோம். நீங்க மறக்காம குறித்து கொள்ளுங்க. அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அடுத்த மாதத்துல நம்ம வந்து மிக கனமழை மற்றும் அதி கனமழை அலர்ட் கொடுத்துடலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நம்ம வந்து மேற்கு தொடர்ச்சியில கொடுக்க முடியாது. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் மட்டுமே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கு. வருகிற ஜூன் மற்றும் ஜூலை மாதத்தில் மேற்கு தொடர்ச்சி நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் அதிக அளவு மழை பொழிவுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம வந்து கண்டிப்பா ரெட் அலர்ட்லாம் கொடுக்க போகிறோம். அதுவரை கொஞ்சம் பொறுமையா காத்திருங்க. பருவமழை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மே இறுதியிலிருந்து ரொம்ப தீவிரமாக ஆரம்பிக்கும். தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளா, கர்நாடகா மாநிலங்கள் மற்றும் வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களிலும் படிப்படியாக மழை பொழிவுகள் மற்றும் பருவமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க நம்ம பார்க்க முடியும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.